வருகின்றது. நான் உங்கள் தயா. உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்து இருக்கின்றது. வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் தரமான பதிலடியை அனுரகுமார திசநாயக்காவிற்கும் அவருடைய கட்சியான என்பிபிக்கும் கொடுத்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், தமிழர் பகுதியிலே அவர் சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த வாக்குகள் விழுந்திருக்கின்றது என்று ஒரு பக்கம் சிந்திக்க போனாலும், கடந்த காலங்களிலே அனுரகுமார திசநாயக்க ஆட்சிக்கு வந்து செய்திருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் தமிழ் மக்கள் மனதில் வைத்துக் கொண்டு வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த வாக்கு எண்ணிக்கையானது ஒரு கதையை சொல்லுகின்றது. என்ன கதை? நிச்சயமாக நாங்கள் கவனிக்கப்பட வேண்டிய இதுல விடயம் என்னவென்று சொன்னால், இங்கே தமிழரசு கட்சி தமிழரசு கட்சி ஐந்து மாநகர சபைகளையும் ஒரு நகர சபையும், உள்ளூராட்சி சபைக்கு அது எனக்கு தெரியாது சரியான எண்ணிக்கை, கைப்பற்றி இருக்கின்றது என்று தெரிய வருகின்றது. அந்த ஐந்து மாநகர சபையில் வடகிழக்கு மாகாணத்திலே நிச்சயமாக பெரும் வெற்றியை தமிழரசு கட்சிக்கு மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். தமிழரசு கட்சிக்கு மக்கள் ஆணையை வழங்கி இருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. கடந்த காலங்களிலே பாராளுமன்ற தேர்தலிலே கடும் தாக்கத்துக்கு உள்ளாகிய தமிழரசு கட்சி அதிலிருந்து விழுந்து எழும்பி வந்திருக்கின்றது என்றுதான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. தமிழ் மக்கள் பலதரப்பட்ட கட்சிகள், பலதரப்பட்ட தரப்புகள் இருந்தாலும் தமிழரசு கட்சிதான் தங்களுடைய ஆணையை, அரசியல் உரிமையை நிறைவேற்றக்கூடிய கட்சி என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள் என்று இதன் மூலமாக தெரிகின்றது. இந்த தேர்தலின் மூலமாக மக்கள் கொடுத்திருக்கின்ற அந்த ஆணையை ஏற்று தமிழரசு கட்சியினர் கடந்த காலங்களில், கடந்த தசாப்தங்களில் விட்ட பிழைகளை விட்டு மாற்றி ஒரு மறு விடுதலையை, மறு வெற்றியை தமிழ் மக்களுக்கு கொடுப்பார்களா என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதிலே N P P கட்சி வடக்கு மாகாணத்திலே கடந்த நாட் எலெக்ஷனுக்கு முந்தைய நாட்களிலே செய்து கொண்ட ஒவ்வொரு விளையாடல்களையும் ஒவ்வொரு பேச்சுக்களையும் நாங்கள் உற்று நோக்கி வேண்டும் என்றால், சாதாரண ஒரு அரசியல்வாதிகளைப் போல், சாதாரண ஒரு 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 வீதி பேச்சாளர்கள் போல் எங்களுடைய போராட்டத்தையும் தலைவரையும் கொச்சைப்படுத்திய நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம்.
அது மட்டுமல்லாமல் நாங்கள் பிரபாகரன் சொன்ன வார்த்தைகளை காப்பாற்றுவோம் என்றெல்லாம் கன மேடைகளில் சந்திரசேகரன் அமைச்சரால் சொல்லப்பட்டதையும் கவனித்து வந்திருந்தோம். தமிழ் மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த அரசியல் தமிழ் மக்களை முற்றுமுழுதாக கழுத்தறுக்கப்படக்கூடிய ஒரு அரசியலை N P P இன்றைக்கு அரங்கேற்றிக் கொண்டு வருகின்றது. இந்த N P P Tamil மக்களுக்கு உதவுகின்ற கட்சி அல்ல. ஆனால் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை பூண்டோடு அழிக்க திட்டமிட்டு கொண்டிருக்கின்ற, திட்டம் போடுகின்ற, அதை கச்சிதமாக முடிக்கக்கூடிய ஒரு N P P இருக்கின்றது. இந்த என்பிபியோடு நாங்கள் எப்படி அணுக வேண்டும், எப்படி இவர்களை வரவேற்க வேண்டும், எங்களுடைய பகுதிகளில் இவர்களுக்கு நாங்கள் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டுமா என்றெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலைமையை தமிழ் மக்களுக்கு இந்த எலெக்ஷன்ஸ் உருவாக்கி இருக்கின்றது. ஏனென்றால் அப்படியெல்லாம் இந்த தேர்தல்களிலே வாக்குறுதிகள் அள்ளி வீசப்பட்டிருக்கின்றன. ஆகவே தமிழ் மக்கள் மிகவும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வருகின்ற தேர்தல்களை கவனமாக கையாள வேண்டும். எப்படி நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபைகளை கையாண்டமோ, இந்த உள்ளூராட்சி தேர்தலை கையாண்டமோ, அதே போன்று வருகின்ற ஒவ்வொரு தேர்தல்களையும் நாங்கள் வெற்றிகரமாக கடந்து வர வேண்டும். ஏனென்றால் தமிழர்கள் ஒன்றிணைந்து நிற்க வேண்டும். வடகிழக்கு மாகாணம் என்பது எங்களுடைய பூமி. இதில் ஒரு பகுதியை கூட, ஒரு சென்டி நிலத்தை கூட நாங்கள் இழக்க தயாராக இல்லை. ஏனென்றால் நாங்கள் அதிகமாக இழந்திருக்கின்றோம், அதிகமாக இழந்திருக்கின்றோம். அந்த இழப்புக்கள், அந்த உயிர்கள் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றது. நாளை நாங்கள் இதை இழந்து போனோம் என்று சொன்னால் எங்களை அவர்கள் மன்னிக்க மாட்டார்கள். ஆகவே இந்த தேர்தல்களில் N P P அரசாங்கத்திற்கு நல்ல பதிலடியை கொடுத்திருக்கின்ற எங்களுடைய தமிழ் மக்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். தமிழரசு கட்சியை வெற்றியூட்டச் செய்திருக்கின்ற தமிழ் மக்களுக்கும் எங்களுடைய நன்றியை செலுத்துகின்றோம். அத்தோடு நின்று விடாமல் வருங்காலத்திலே தமிழ் மக்கள் எழுந்து நிற்கக்கூடிய அரசியலை, தமிழ் மக்கள் அபிலாசைகளை, கோட்பாடுகளை நிறைவேற்றக்கூடிய அரசியலை தமிழரசு கட்சி செய்ய வேண்டும் என்று நாங்கள் இந்த காணொளி மூலமாக வேண்டிக் கொள்ளுகின்றோம்.
சுமந்திரன் ஆடுகின்ற நாடகங்களை எல்லாம் நிறுத்தி தமிழரசு கட்சியை பரந்துபட்ட உள்நோக்கம் இல்லாத ஒரு கட்சியாக மாற்றி தமிழ் மக்கள் மத்தியிலே இன்றைக்கு ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்கும்படியாக நாங்கள் விரும்புகின்றோம். Tamilarkalin Kural அதை விரும்புகின்றது. அதிக காலமாக உங்களுக்கு வீடியோ போடவில்லை என்பதை ஒரு கவலைக்குரிய ஒரு விடயம்தான். சில சில பிரச்சனைகள், சில சில உடல்நிலை காரணங்கள், சில சில வேலை பழுக்களினால் இந்த வீடியோக்கள் எல்லாம் போட முடியாமல் விட்டதை இட்டு மிகவும் மன வருந்துகிறேன், மிகவும் கவலை அடைகிறேன். ஆகவே உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து நீங்கள் செலுத்துவதன் மூலமாக என்னுடைய வீடியோவை முயற்சி செய்து ஒவ்வொரு நாளும் போடச் செய்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.